ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு யோகியின் சுயசரிதம் அந்த புத்தகத்தினுடைய 7வது Episode வெற்றிகரமாக நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். போன பதிவில் நான் விட்டதுலேருந்து இந்த பதிவில் நான் தொடங்குறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் கல்கத்தா வீட்டை அடைந்ததும் மரணம் என்னும் திடுக்கிடும் மர்மமே எதிர்பட்டது. நான் அப்படியே உயிரற்றவன் போல் சரிந்தேன். எனது இதயம் சமாதானமாவதற்கு எவ்வளவோ ஆண்டுகளாயின. எனது கதறல்கள் சொர்க்கத்தின் கதவுகளை தாக்கி கடைசியில் தெய்வீக அன்னையை அழைத்து வந்துவிட்டன. அவருடைய அந்த அழுகை வந்து சொர்க்கத்தில் இருக்கிற அவங்களுடைய தாயவே வந்து கூட்டிகிட்டு வந்துருச்சாமா. அதை வந்து இங்கே பதிவிடுறாரு. அவளுடைய சொற்கள் தாம் புரையோடி கிடந்த எனது மனம் புண்களை முழுவதுமாக ஆற்றின. அவங்களோட சொல்லு தான் வந்து அவங்களோட மன ஆறுதலாக வந்து இருந்திருக்கு. உன்னை ஒவ்வொரு பிறப்பிலும் அநேக தாய்மார்களின் மென்மையான அன்பின் மூலம் பாதுகாத்து வந்தது நானே. நீ இழந்து தேடும் அந்த இரு அழகிய கருமையான விழிகளை என்னில் காண்பாய். அவங்களுடைய அம்மாவுடைய கண்ணு வந்து கருவிழிகள் அவ்வளோ அழகா இருக்குமா. தெய்வமே வந்து சொல்லுது, உன்னை ஒவ்வொரு பிறவிலும் வந்து காத்து ரட்சித்தது நான் தான், தாய் மாதிரி வந்து உன்னை பாதுகாத்தது நான் தான். நீ அந்த அழகிய கருவிழிகளை வந்து சொல்லுவியே, அது என்னோட கண்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு முன்னாடி போன பதிவில் நான் சொல்லியிருந்தேன், தன் தாயோடைய கண்கள் வந்து கருவிழிகள் ரொம்ப அழகாக இருக்கும், அந்த கண்கள் எனக்கு மனசுலேயே நிற்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதைத்தான் இங்கே குறிப்பிடுறாரு. அன்புக்குரிய அன்னையின் தகன கிரியைகள் முடிந்த பிறகு நானும் எனது தந்தையும் பரேலிக்கு திரும்பினோம். அவங்களோட தாயுடைய ஈம காரியங்கள் எல்லாம் முடிஞ்ச உடனே அவங்க மறுபடியும் பரேலிக்கு கிளம்பிட்டாங்க. ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எங்கள் பங்களாவின் முன்னிருந்த மென்மையான பசும்பொன் வண்ண புல்தரைக்கு நிழல் தந்து கொண்டிருந்த ஒரு பெரிய பவழ மல்லிகை சிவோலி மரம். நான் சோக நினைவு யாத்திரை செல்வேன். அவர் அந்த மரத்துக்கிட்ட போய் அவர் இந்த சோகமாக தன்னுடைய மனப்புலம்பல்கள் அது எல்லாத்தையுமே அங்கே தான் வந்து கழிப்பார். மனதில் கவிதை உணர்வு ஊறும் பொழுது அந்த புல்வெளி பீடத்தில் வெண்மையான ஷவோலி மலர்கள் தாங்களாகவே பக்தியுடன் உதிர்வதாக நான் நினைத்தேன். இவருக்கு கவிதை தோன்றி அதை எழுதும் போதோ அதை நினைக்கும் போதெல்லாம் அந்த மரத்துலேருந்து அந்த பூ வந்து தானாகவே உதிருமா. காலை பனித்துளியில் எனது கண்ணீர் கலக்கும் போது வினோதமான வேற்றுலக ஒளி அங்கே வைகறை பொழுதில் வெளிப்படுவதை நான் அடிக்கடி கவனித்தேன். இவருடைய கண்ணீர் துளிகள் வந்து காலை பனித்துளியோட கலக்குமா. அது கலக்கும் போது வைகறை ஆற்றில் பேரொளி ஏற்படுறதை இவர் அடிக்கடி பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இறைவனுக்காக தீவிர ஏக்கம் என்னை பற்றியது. இமயத்திற்கு பலமாக ஈர்க்கப்படுவதை நான் உணர்ந்தேன். இவருக்கு அந்த அடிக்கடி அந்த யோகிகளுடைய நினைவு, இமாலயத்துக்கு போகணுன்ற அந்த ஒரு ஆசை, அதெல்லாம் வந்து அடிக்கடி இவருக்கு மனசுல எழுந்துகிட்டே இருந்திருக்கு. என் ஒன்றுவிட்ட சகோதரர் ஒருவர் எங்களை பரேலியில் சந்தித்தார். சொந்தக்காரர் ஒருத்தர். அவர் அண்மையில்தான் அப்புனித மலை சிகரங்களுக்கு சென்று திரும்பி இருந்தார். அவர் வந்து அந்த இமாலயத்துக்கு போயிட்டு திரும்பி வந்திருக்கிறாப்புல.
ட்ரெக்கிங் முடிச்சுட்டு வந்திருக்கிறாப்புல. நான் ஆவலுடன் அம்மலை சிகரங்களில் வசிக்கும் யோகிகளை பற்றியும் சுவாமிகளை பற்றியும் அவர் கூறுவதையெல்லாம் ஆவலுடன் கேட்டேன். போயிட்டு வந்தவங்களை விசாரிப்போம்ல, எந்த ஒரு மொட்டை, திருப்பதியில் கூட்டம் எப்படி, லட்டு எத்தனை வாங்கினீங்க, அந்த மாதிரி. நாம் இமாலயத்திற்கு ஓடிவிடலாம் என்று ஒரு நாள் பரேலியில் எங்கள் வீட்டு சொந்தக்காரர்களின் சிறிய மகனாகிய துவாரகா பிரசாதிடம் நான் கூறிய இந்த யோசனைக்கு அவன் இணங்கவில்லை. இவர் வந்து ஊரை விட்டு ஓடிடலாம் நம்ம இமாலயத்துக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொந்தக்கார பையன்கிட்ட ஒருத்தங்கிட்ட சொல்லியிருக்காப்புல. அவன் வந்து ஐயா நம்மளால முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டுக்கிறான். அப்பொழுதுதான் தந்தையை காண வந்திருந்த எனது தமையனிடம் அவன் இதை வெளிப்படுத்தி விட்டான். வீட்டுக்கு வந்த அண்ணங்கிட்ட வந்து சொல்லிட்டான், பத்தி வச்சிட்டான். நடைமுறைக்கு ஒவ்வாத சிறுவனின் யோசனை என்று சிரிக்காமல் ஆனந்தா என்னை பரிகாச பொருளாக்குவதற்கு கங்கணம் கட்டி கொண்டான். சின்ன பசங்க வந்துட்டு இந்த மாதிரிலாம் யோசிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிக்கிறதுக்கு அவன் தயாராயிட்டான். அண்ணன், எங்கே உன் காவி உடை, அது இல்லாமல் நீ சாமியாராக முடியாதே அப்படின்னு. முனிவர்கள் சாமியார்கள்னாலே காவி உடை தானே, அது எங்க அப்படின்ற மாதிரி அவர் கிண்டல் பண்ணியிருக்காப்புல. ஆனால் அவனுடைய சொற்களால் நான் விவரித்து கூற முடியாத வகையில் மகிழ்ச்சி அடைந்தேன். இருந்தாலும் இவருக்கு உள்ளுக்குள்ள சந்தோஷம். அவன் சொற்கள் நான் சன்னியாசியாகி பாரதம் முழுவதும் சுற்றுவதை போன்றதொரு தெளிவான காட்சியை என் முன் கொண்டு வந்தன. அவர் விளையாட்டா சொன்னது இவருக்கு கனவா ஓடுது. நான் எப்படியும் யோகியா மாறிடுவேன், ஒரு சன்னியாசி ஆயிடுவேன்றது அவருக்கு தெரியுது. ஒரு கால் அவை எனது முற்பிறப்பின் நினைவுகளை எழுப்பியிருக்கலாம். எப்படியாயினும் நெடுங்காலமாக வழக்கத்தில் இருந்து வரும் சந்நியாச ஆசிரம காவி உடைகளை மிக இயல்பான முறையில் அணிவேன் என்பதை நான் புரிந்து கொண்டேன். எப்படி இருந்தாலும் இது வந்து என் மனசில் அடிக்கடி எழுறதுக்கு ஒரு காரணம் வந்து முற்பிறவில இதுவாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அது எப்படி இருந்தாலும் நடக்க தானே போகுது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. ஒரு நாள் காலை துவாரகாவுடன் அளவலாவி கொண்டிருந்த பொழுது, ஒரு நாள் துவாரகா கூட இவர் வந்து அப்படியே லைட்டாக பேசிக்கிட்டு ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருந்திருப்பார் போல. என்னுள் எழுந்த இறையன்பு மடை திறந்து வெள்ளம் போல் பெருகியது. இறை அன்பு அப்படின்னா கடவுள் மேலே உள்ள பாசம், அது வந்து அதிகமாக வந்ததுன்னு சொல்றார். எனது பேச்சை அவன் ஓரளவே கவனித்தாலும் நான் முழு மனதுடன் எனது ஒவ்வொரு சொல்லையும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, இத்துடன் இந்த கதையை நான் நிறைவு செய்கிறேன். இதனுடைய அடுத்த பகுதி வந்து நான் அடுத்து வரும் பதிவில் பதிவிடுறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமால். நன்றி, வணக்கம்.